Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்கள் மணிகண்டன். தொடர்ந்து Kuttyma Tamil TV சேனலுக்கு நீங்கள் நல்லா ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு Kuttyma Tamil TV சேனலில் பார்க்க போகிற விஷயம் ஹனுமான் படத்தோட ட்ரெய்லர் லான்ச், ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷனை பார்க்க போகிறோம். இதோ வீடியோ உங்களுக்காக.
Years almost. So we are so much grateful for them to be part of this event and uh, you know to support us throughout the journey. And uh, they were there every time whenever we needed, and uh, they supported us so much. And uh, the cast, uh, the movie also came out really good. And we would like to um, invite every audience, like everyone, to uh, see the movie in the theaters. Uh, it's on January twelfth. Please watch it and uh, let us know how it is. Whatever the possible way you can uh, let us know your love and affection towards the cinema, towards the uh, towards Hanuman. Please do share and uh, encourage us. Thank you so much.
Thank you so much. Thank you ma'am. So அடுத்ததாக படத்துடைய டிஸ்ட்ரிபியூட்டர் சக்திவேலன் சார் அவர்களை பேச அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நியூ இயரில் ஃபஸ்ட்டு ப்ரெஸ் மீட்டு ஹாப்பியாக இருக்குது. முதல் படம் ஹனுமன். இந்த படத்தோட டெடிகேஷன் எங்கேருந்தே ஸ்டார்ட் ஆகுதுன்னா, சைத்தன்யா மேம் கிளம்பும்போது அவங்களோட ஸ்லிப்பரை விட்டுட்டு கிளம்புனாங்க. ஒருவேளை அவங்க இந்த மூவியோட கனெக்ட் ஆகி அந்தளவு கனெக்ட் ஆகி பண்ணுறாங்க அப்படின்ட்டு நான் மேலே வந்த பிறகு தான் பார்த்தேன். டோட்டல் க்ரூ யாருமே வந்து செப்பல் யூஸ் பண்ணல. எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. சேம் டைமில் யுவராஜ் பிரதர் வந்து கூப்பிட்டு சொன்னார். ஸோ இது வந்து ஒரு தவம் மாதிரி இருந்து பண்ணுறாங்கங்கிறது வந்து நான் ஒரு ஒன் இயராக அந்த படத்தை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். அஸ்வின் மூவி ரிலீஸ் பண்ணுறப்ப பிரவீன் டேனியல் சார் வந்து இந்த படம் பற்றி பேசிகிட்டே இருப்போம். அவர் பேசும்போதே அவ்வளோ எக்ஸைட்மெண்ட் எனக்கு கிடைக்கும். ஒவ்வொரு டைம் பேசும்பொழுதும் varalakshmi அவங்களோட இன்ட்ரோல் பிளாக்கை பற்றி அவ்வளோ சொல்லுவாங்க. நிறைய ரிவீல் பண்ணக்கூடாது, அநேகமாக நம்ம ஹீரோ சொல்லுவாருன்னு நினைக்கிறேன். அவ்வளோ அவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டான விஷயம். மோர் தென் ஒன் இயராக நான் வந்து ஹனுமன் படம் வந்து நான் ரிலீஸ் பண்ணணும்னு நினச்சேன். ஏன்னா ஒரு விஎஃப்எக்ஸாக இந்த படத்துக்கு இந்த டீம் போடுற dedication to the core to the core கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. கிட்டத்தட்ட ஒன்று இப்போ தான் பேசிகிட்டு இருந்தார். சொல்லும்போது ஒரு ஒன் இயருக்கு முன்னாடி நாங்கள் ஷூட் முடிச்சுட்டு இதோட போஸ்ட் ப்ரொடக்ஷனுக்கும் சிஜிக்குமான அவ்வளோ டைம் எடுத்திருக்கோம் அப்படின்ற மாதிரி வினய் சார் சொல்லிட்டு இருந்தார்.
ரொம்ப ரொம்ப ஒரு சில படங்கள் தான் அப்படி அமையும். நான் இந்த படம் வந்து நான் ரிலீஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். அது வந்து எனக்கு கிடைச்சிச்சு. அவங்க டிப்ஸ் ஆடியோ சரண்யா தான் அவங்க வந்து பேசியிருந்தாங்க. பேசி அது மூலியமா நிரஞ்சன் சார்ட்ட பேசியிருந்தோம். ஒரு ஒரு நல்ல படத்தோட ஸ்டார்ட் பண்றோம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் இருக்குது. இந்த படம் தமிழ் இண்டஸ்ட்ரியில ஒரு முக்கியமான படமா மாறுங்கிற நம்பிக்கையோட இந்த படத்தை நான் ரிலீஸ் பண்றேன். உங்களோட எல்லாரோட சப்போர்ட் வேணும். யங்ஸ்டர்ஸ், யங் ஹீரோ, ஒரு செம எனர்ஜெட்டிக், ஒரு பவர் பேக் ஆக்ஷன், ஒரு நம்ம நம்ம பொங்கலுக்கு என்ன வேணுமோ அது இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களோட சப்போர்ட் வேணும். Please, thank you.
Thank you so much sir. So அடுத்து நம்ம பேச கூட போறது நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாருக்குமே வந்து சாக்லேட் பாய் அப்படின்னு ரொம்ப பிடிக்கும். அந்த டைம்ல இருந்து அப்போ சாக்லேட் பாயா எல்லாருடைய க்ரஷ்ஷா இருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ டூ கேல ரகட் அப்படிதான் பிடிக்குது அப்படின்றப்போ ஒரு வில்லத்தனமான ரோல்ஸ் மூலமாவே is just capturing everybody, captivating everyone through his performance and charisma. Such a down to earth person. அவங்க பேசுறதுக்கு அவ்வளோ ஃப்ரெண்ட்லியா கைண்டான ஒரு பர்சனா இருக்கிறாங்க. Very nice sir. Vinay sir, உங்களுடைய ஒர்க் இந்த படத்துல எப்படி இருக்குது அப்படின்றத பத்தி பேசுறதுக்கு நான் பேசுறதை கேட்கறதுக்கு நாங்க ரொம்ப excited.
Advance Pongal wishes. பதினெட்டு வருஷத்தில் I have never experienced movie like this. இது என் ரெண்டாவது தெலுங்கு படம். ஆக்சுவலி நான் என் ஃபர்ஸ்ட் தெலுங்கு படம் வானா இருந்துச்சு. அண்ட் ஃபைனலாக இந்த ப படத்துக்குள்ளே நான் பூந்துட்டேன். அண்ட் ஆஸ் நான் ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த படத்தோட எனர்ஜி, ஸ்ட்ரென்த்து, ஹனுமான் அவரோட ஆசீர்வாதம், என்ன வேணாலும் நீங்கள் சொல்லுங்கள், அவரோட பிளெஸிங்ஸ் என்ன இருந்தால் இந்த படம் ஒரு சின்ன லெவல்ல இருந்து இன்னைக்கு இவ்வளோ மிகப்பெரிய ஆகி ஒரு பேன் இண்டியா லெவன் லாங்குவேஜஸ்ல ரிலீஸ் ஆக போகுது. And it is long awaited. இப்போ நீங்கள் எப்படி பார்த்தீங்க, நானும் முதல் தடவை இந்த ட்ரெய்லர் நான் பிக் ஸ்க்ரீனில் பார்த்துருக்கேன் அண்ட் மிரண்டி போனேன் நான். It is very very challenging. சொன்னேன்னா இது ஆக்டர்ஸ் இல்லை டிரெக்டர் மட்டுமே இல்லை, நீங்கள் காஸ்டியூம்ஸ் பார்த்துருக்கீங்க, செட் பார்த்துருக்கீங்க, எத்தனை ஆளுங்களோட ஹார்ட் ஒர்க் இந்த படத்தில் இருக்குது. இந்த படத்தோட மெயின் ஹீரோ தேஜா சஜ்ஜா, ஹீரோயின் அமிர்தா ஐயர் அவர்கள் அண்ட் varalakshmi அவர்கள், who have been a really dear friend of mine and and a great uh, colleague of mine. We really had a great time. இந்த படத்தோட ப்ரொடியூசர்ஸ் நிரன் ரெட்டி அவர், அப்புறம் his wife Chaitanya Reddy our, who believed in us and supported us when this project was only a dream. And இந்த லெவலுக்கு அவர் கூட்டிட்டு வந்திருக்காங்க. அவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி கொடுக்குறேன். And I I wish you the best and lot of success. Sakthi film factory ரொம்ப நம்பிக்கை வச்சு நீங்கள் இந்த படத்தில் எடுத்திருக்கீங்க. போன தடவை நான் அஸ்வின்ஸில் உங்களுக்கு பார்த்தேன் அந்த படம். உங்களோட லக் நமக்கு தேவை இருக்குது. ஆல்ரெடி ஹனுமான் அவரோட லக் இருக்கு நம் நம் கூட இருக்கு. அண்ட் அதுக்கப்புறம் உங்களோட லக்கும் இருக்கு நம் கூட. So this year is going to be a great entertainer for you. Please enjoy this movie and உங்கள் ஃபீட்பேக் நமக்கு கொடுங்க. Thank you.
ட்ரெஸ்ஸோட வெயிட்டை பற்றி எல்லாம் பேசிட்டு
அது உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் தான் எனக்கு சொல்லுங்க.
நிறைய நிறைய டீட்டெயில் இங்க வெளி ஸ்டேஜுக்கு கீழே கொடுத்தீங்க, இங்க தர மாட்டீங்க.
இல்லை, அது அது ஆக்சுவலி உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ். நீங்கள் ஆல்ரெடி ட்ரெய்லரில் பார்த்துருக்கீங்க. சூப்பரான காஸ்டியூம்ஸ் கொடுத்துட்டாங்க. அண்ட் சம்டைம்ஸ் அந்த மாதிரி காஸ்டியூம்ஸ் போடும்போது நான் யோசிப்பேன், I am in the right line of work. So இது முதல் தடவை நான் ஒரு இந்த மாதிரி காஸ்டியூம் போட்டிருக்கேன், வேர் த காஸ்டியூமர் லங்கா சொல்லிட்டு அவர் இது காஸ்டியூம் டிசைன் பண்ணியிருக்காங்க. அது கூடவே ஆர்ட் டைரக்டிங் டீமும் நாகிகாரு அவர் ரெண்டுமே சேர்ந்து இந்த காஸ்டியூம் எல்லாம் டிசைன் பண்ணியிருக்காங்க. ரெண்டு மூணு காஸ்டியூம்ஸ் இருந்துச்சு and they were very heavy, but it was fun doing this movie and I hope you'll enjoy. Thank you.
Thank you so much sir, looking forward. So அடுத்தபடியா லிஃப்ட், காஃபி வித் காதல், பிகில் போன்ற நிறைய படங்கள்ல நடிச்சு நம்மளுடைய மனசெல்லாம் கொள்ளையடிச்ச கதாநாயகி அமிர்தா ஐயர் அவர்களை அன்போடு பேச அழைக்கிறேன். Please ma'am, a few words from you.
உட்காருங்க நானே.
எல்லாருக்கும் வணக்கம். வந்து எல்லா மீடியா அண்ட் ப்ரெஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி வந்ததுக்கு. And happy new year to everyone. புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஃபர்ஸ்ட் இந்த படம் ஹனுமான், நம்ம இந்த படம் பண்ணும்போது ஆக்சுவலாக ஒரு தெலுங்கு படமாக தான் ஆரம்பித்தோம். I think ஒரு ஒரு டூ த்ரீ மந்த்ஸ்க்கு அப்புறம் அது அப்படியே பேன் இந்தியா மூவியாக நெக்ஸ்ட் லெவலுக்கு வந்தது. இப்போ பேன் வேர்ல்டுக்கு நெக்ஸ்ட் போகுது. ஸோ இது எப்படின்னா, இப்போ நம்ம ஹனுமார் கடவுள் எப்படி சின்னதுலேருந்து பெரியவரும் ஆகுவாரோ, அதே மாதிரி இந்த ஜேர்னியும் நம்மளுக்கு சின்ன படமாக ஸ்டார்ட் ஆகி இப்போ ஒரு பெரிய படமாக வந்து உங்கள் முன்னாடி வந்து வரப்போகுது. அண்ட் அதுக்கு கண்டிப்பாக thanks to the producers, because அவங்க ஒரு ஒரு தெலுங்கு படமாக ஆரம்பிச்சுட்டு இப்போ இவ்வளோ தூரத்துக்கு they are all okay இப்போ வந்து பண்ணுறாங்க. அண்ட் செகண்ட்லி இப்போ நான் ஆஸ் லைக் இப்போ தமிழ் படமாக உங்க முன்னாடி வரும்போது நான் இது தமிழ்லேன்னு எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுக்கு ரொம்ப நன்றி சக்திவேல் சார், இந்த படம் நீங்க முன்னாடி எடுத்து பண்ணதுக்கு. அண்ட் எஸ், உங்க எல்லாருக்குமே கண்டென்ட் நல்லா இருந்தால் உங்க எல்லாருக்குமே படம் ரொம்ப பிடிக்கும். அது எந்த லாங்குவேஜாக இருந்தாலும் பரவாயில்ல. ஸோ இந்த படம் அட்லீஸ்ட் இந்தியன் சினிமாக்கு, அது தெலுங்கு படமாக இருக்கட்டும் தமிழ் படம், இந்தியன் சினிமாக்கு இது ஒரு பெருமையான ஒரு படமாக வெளில வரும். ஸோ கண்டிப்பாக கண்டிப்பாக நீங்கள் என்கரேஜ் பண்ணுவீங்க. ஏன்னா நீங்கள் டீசர் பார்த்துருக்கீங்க, ட்ரெய்லர் பார்த்துருக்கீங்க. ஸோ உங்களுக்கு அது எவ்வளோ ரெஸ்பான்ஸ் நீங்கள் கொடுத்துருக்கீங்க, அது நல்லா இருக்குது, நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்கீங்க. ஸோ இதுவாக இருக்கும். ஸோ இதே மாதிரி உங்களுக்கு ஒரு இந்த படம் பார்க்கும்போது ஒரு யூனிவர்ஸ்குள்ளே நம்ம உள்ள போகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த three and half two and half hours movie உங்களுக்கு வேர்த்தாக இருக்கும். அண்ட் I think நிறைய படம் ஓடிடியில் வருது அது, பட் இந்த மாதிரி படம் வந்து நம்மளுக்கு சந்தோஷமா இருக்கும் நம்ம தியேட்டரில் போய் பார்க்க முடியும். ஏன்னா I think during lock time lockdown டைமில் நம்மளுக்கு தியேட்டர்லாம் க்ளோஸ் ஆயிடுச்சு, எல்லாமே நம்ம வந்து ஒரு தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸே பண்ண முடியாமல் போயிடுச்சு. ஸோ I think இந்த மாதிரி படம் நீங்கள் தியேட்டரில் வந்து பார்க்கும்போது கண்டிப்பாக கண்டிப்பாக it's going to உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். அண்ட் அது வந்து நம்மளோட ஹனுமாரோட பவர். ஆக்சுவலி நிறைய பேர் நினைக்கிறாங்க இது வந்து ஒரு ஒரு ஸ்பிரிச்சுவலான ஒரு மூவி அப்படின்னு. பட் it's இது வந்து ஒரு சாதாரணமான ஒரு பையனுக்கு ஒரு ஹனுமாரோட பவர் கிடைக்கிற ஒரு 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 கண்டென்ட் தான் இது. So it's nothing concerned to Hanumar god, I mean ஸ்பிரிச்சுவலாக இருக்காது. So it's a fantasy movie and உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நான் நான் எங்கள் எல்லாருக்கும் நம்புகிறோம். ஸோ என்கரேஜ் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகுது. ஸோ உங்கள் ஃபேமிலியோட எல்லாரோடையும் ஃப்ரெண்ட்ஸோட சின்ன பசங்கள்லேருந்து வயசானவங்க கூட இந்த படம் ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ ப்ளீஸ் எல்லாரும் தியேட்டரில் வந்து ஜான் டுவெல்த்துக்கு வந்து பாருங்கள். Thank you so much.
என்ன நேயர்களே, இந்த ஹனுமான் படத்தோட ட்ரெய்லர் ஆடியோ லான்ச் வீடியோவை பார்த்து ரசிச்சிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணிவிடுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. உங்கள் நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் Kuttyma Tamil TV சேனலை பற்றி சொல்லி, இந்த சேனலை பற்றி சொல்லி அவங்களே இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. அடுத்த வீடியோவில் வந்து ஒரு திரைப்பட விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தி அல்லது இதே மாதிரியான ஒரு ஆடியோ வெளியீட்டு விழா, ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவோட நான் மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன். Kuttyma Tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.